வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாய் ஜாதகங்க. ஆர் கே ஜெயஸ்ரீ. இது வந்து பார்த்திங்கன்னா அப்பா பேர் ராதாகிருஷ்ணன், அம்மா பேர் கவிதா. லக்னம் வந்து சிம்ம லக்கணம், மகர ராசி, திருவோணம் நட்சத்திரங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கள்ளக்குறிச்சிங்க. நாலு ரெண்டு ரெண்டாயிரங்க. அம்மா வந்து இயற்கை விவசாயி. அப்பா வந்து ஐடிஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஏடியாக இருக்கார். இப்போ தேதின்னு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரம், நேரம் வந்து ஏழு மணிங்க. பாப்பா வந்து செவ்வாய் ஜாதகங்க. பாப்பா படிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிஇ civil முடிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து ஏஇ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கு ஃபார்மிங்கு அம்மா அவங்க. ரா இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஃபைவ் ஏக்கரா வந்து தோட்டம் இருக்குது. ரெண்டு பொண்ணுக்கு தான். பாப்பாவோட ஹைட் வந்து ஒன் சிக்ஸ் ஃபைவ். ஒரே ஒரு சிஸ்டரு. சைட் வந்து ஆறு சைட் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு நான் பாப்பாவை காட்டுறேன். இதுக்கு பொருந்தின ஜாதகம், அதாவது செவ்வாய் ஜாதகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. பாப்பா நல்லா க்யூட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த இதுக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு நூறு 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 நூற்றம்பது கிலோமீட்டர் வரைக்கும் கொடுப்பாங்க. உங்களுக்கு இதுக்கு மேட்ச் இருந்தால் போதும். அப்பர் மிடில் வேணுங்க. ஏன்னா கொஞ்சம் காடெல்லாம் இருக்கிறனால ஒன்றா பையன் வந்து கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் எந்த எதிர்பார்ப்புமே இல்லைங்க. இல்லை கொஞ்சம் ஐடி ஃபீல்டெல்லாம் இருக்கணும், பேக்ரவுண்டு கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இது செவ்வாய் ஜாதகமாக இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine.